பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன செம்பருத்தி, சம்பா சாகுபடி வேலையெல்லாம் தீவிரமா பண்ணிட்டு இருக்க போல இருக்கு.
யார் அது? மருதாணியா கேக்குறது?
ஆமா செம்பருத்தி, நானே தான். அடையாளம் தெரியலையா?
அடிக்கிற வெயில்ல ஒன்னும் தெரியல மருதாணி. சம்பா சாகுபடியில இந்த வருஷம் கூடுதல் சாகுபடியை எடுக்கணும்னு நாங்க மும்முரமா உழைச்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா புள்ள, உங்க உழைப்புக்கு ஏத்த கூலி கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வந்து சேரும். கவலைப்படாத செம்பருத்தி.
நீ சொல்ற மாதிரி நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம் மருதாணி. ஆமா, நேத்து எங்கேயோ பத்திரத்தெல்லாம் கொண்டு போயிட்டு இருந்த, என்ன விஷயம்?
அதுவா செம்பருத்தி, நானு முன்கூட்டியே சம்பா சாகுபடிய தொடங்கிட்டேன். அதனால தான் முன்கூட்டியே ஒரு பாதுகாப்புக்காக பயிர் காப்பீட்டுக்கு பதிவு பண்ணிட்டு வந்தேன்.
பயிர் காப்பீடா? அது எதுக்கு?
இங்க பார்ப்புள்ள, காலநிலை மாற்றத்தால எப்பப்ப என்ன நடக்கும்னு கணிக்க முடியாத சூழல் இருக்குது.
வாஸ்தவம்தான்.
எப்ப மழை வரும், எப்ப புயல் அடிக்கும்னு நம்மளால சொல்லவே முடியாது. இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம பயிரெல்லாம் சேதமானா நிதி இழப்பீட தடுக்க காப்பீடு பண்ணா நம்மளுக்கு ஒரு கணிசமான தொகை கிடைக்கும்.
ஆனா காப்பீடுனா முன்பணம் நிறைய கட்டணுமோ?
அதுதான் இல்ல, முன்பணமா காப்பீட்டு தொகையில 2% கீழே கட்டினா போதும். உதாரணத்துக்கு 10,000 காப்பீடு போட்டா நீ 200 ரூபாய் கொடுத்தா போதும். மீதி தொகைய அரசே போட்டுடும்.
இவ்ளோ கம்மியான முன்தொகையில காப்பீடு திட்டமா? நானும் இப்ப காப்பீடு பண்ண முடியுமா?
கண்டிப்பா பண்ண முடியும் புள்ள. சம்பா பருவ காப்பீடு பதிவுக்கு இன்னும் கால அவகாசம் இருக்கு.
அப்போ உடனே என்ன பதிவு பண்ற இடத்துக்கு கூட்டிட்டு போறியா?
இரு இரு, அவசரப்படாத. முதல்ல பயிர் காப்பீடு பத்தின முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போவோம்.
சரி மருதாணி, சொல்லு கேக்கலாம்.
அத உனக்கு நான் சொல்றதை விட உழவருக்கு ஊக்கமளிக்கும் பயிர் காப்பீடு பத்தி சென்னை வேளாண்மை இயக்குநரக வேளாண் துணை இயக்குனர் J.வெங்கட்ரமணன் அவங்க விவரமா சொல்றாரு, அதை கேளு.
அன்பார்ந்த விவசாயிகளே, பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தின் முக்கியத்துவத்தை பற்றி நம்ம பேசலாம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா, வேளாண்மை ஒரு பெரிய சவாலாக மிக பெரிய ஒரு இடர்பாடுகளுக்கு இடையே தான் நம்ம வேளாண்மை தொழிலை மேற்கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ கடந்த சில வருடங்களாக பார்த்திங்கன்னா வெள்ளம், வறட்சி, புயல் இந்த மாதிரி இயற்கை இடர்பாடுகள் அடிக்கடி நிகழ்ந்து கொண்டு வருகின்றன. இதனால் வேளாண்மை பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி பயிர் காப்பீடு திட்டங்கள் வந்து இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவமாக வந்து விவசாயிகளிடையே பரவலாக்க வந்து அரசு வந்து பல்வேறு முயற்சிகளை வந்து எடுத்துகிட்டு வருது. இந்த திட்டம் வந்து அனைத்து மாவட்டங்களிலும் வந்து செயல்படுத்தப்படுகிறது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா வந்து 3 பருவங்களாக வந்து இதை பிரித்து இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த கார் குறுவை சொர்ணவாரி வட மாநிலங்களில் வந்து இதை கரீஃப் பருவம்னுவோம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா அதை வந்து கார் குறுவை சொர்ணவாரி நெல் பயிரிடும் பருவங்கள் வந்து இந்த 3ஆக வந்து நெற்பயிருக்கு சொல்கிறோம். ஸோ இந்த பயிர்களுக்கு நீங்கள் வந்து காப்பீடு செஞ்சு இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக அந்த பருவத்தில் பார்த்திங்கன்னா நெல், மக்காச்சோளம், துவரை, உளுந்து, பச்சை பயிறு, நிலக்கடலை, பருத்தி இது எல்லாமே வந்து காப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல் வந்து எள், சூரியகாந்தி, தட்டைப்பயிறு, சோளம், ராகி, சாமை, கொள்ளு இந்த பயிர்களும் வந்து அறிவிக்கை செய்யப்பட்டு விவசாயிகள் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் ஏக்கரில் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இது போன அந்த 9வது மாதம் முடிய வந்து பதிவு நடைபெற்று முடிந்தது. இப்போ வந்து சம்பா நெற்பயிருக்கு வந்து காப்பீடு செய்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறை மூலமாக இந்த இணையதளத்தில் ஒன்றிய அரசின் பயிர் காப்பீட்டு இணையதளத்தில் பதிவு செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் வந்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ விவசாயிகள், கடன் பெறும் விவசாயிகள் அந்த பேங்க்லேயோ இல்லை சொசைட்டிலேயோ போய் பண்ணிக்கலாம். கடன் பெறா விவசாயிகள் இ-சேவை மையத்தில் போய் பண்ணிக்கலாம். இந்த பருவத்தில் இப்போ இந்த மாதத்துலேருந்து என்னென்ன பயிர்கள் வந்து நீங்கள் பதிவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா நெற்பயிர் பண்ணலாம். அதே போல் நவரை நெற்பயிர், மக்காச்சோளம், துவரை, உளுந்து, பச்சை பயிறு, நிலக்கடலை, பருத்தி, கரும்பு பண்ணலாம். தட்டைப்பயிறு, சோளம், ராகி, கம்பு, எள்ளு, சூரியகாந்தி. இது இல்லாமல் நெல் தரிசில் உளுந்து, நெல் தரிசில் பச்சை பயிறு, அப்புறம் நெல் தரிசில் பருத்தி, கொண்டக்கடலை, அப்புறம் கொள்ளு பயிர்கள் எல்லாமே வந்து அறிவிக்கை செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் இத்தனை பயிர்கள் வந்து அறிவிக்கை செய்யப்பட்டிருக்கு. மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து 9 பயிர்கள் தான் வந்து காப்பீடு செய்யப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிட்டத்தட்ட வந்து 30 பயிர்களுக்கு மேலே தோட்டக்கலை பயிர்களுமே வந்து பண்ணுறாங்க. ஸோ தோட்டக்கலை பயிர்களில் பார்த்திங்கன்னா வாழை பண்ணலாம், மரவள்ளி, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம், மஞ்சள், சிவப்பு மிளகாய். சிவப்பு மிளகாயெல்லாம் பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்துலலாம் பயங்கர ஃபேமஸ்ஸு. அது வந்து நிறைய பாதிப்பு, அடிக்கடி வந்து பாதிப்பு ஏற்படுகிறதுனால இந்த திட்டத்தில் வந்து காப்பீடு செய்வதன் மூலம் அவங்களுக்கு வந்து உரிய, அதாவது ஏதோ ஒரு இயற்கை இடர்பாடுகளால் பயிரில் வந்து விளைச்சல் கம்மியாகவோ இல்லை இழப்பு ஏற்படும் போது அதிக அளவில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இழப்பீட்டுத் தொகை கிடைக்குது. அதே போல் முட்டைகோஸ், இஞ்சி, கத்திரி, கேரட்டு, பூண்டு, வெண்டை, கொத்தமல்லின்னு நிறைய வந்து பயிர்கள் வந்து காப்பீடு செய்யப்படுகிறது. இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் பண்ணுறாங்க. வேறு எந்த ஸ்டேட்லேயுமே இது மாதிரி இவ்வளோ பயிர்கள் பண்ணுறதில்ல. அதனால் வந்து விவசாயிகள் வந்து அவங்களுக்கு ஏதாவது வந்து டீட்டெயில்ஸோ ஏதோன்னா வட்டார அளவில் வந்து நிறைய அந்த அலுவலகங்கள் இருக்குது. அதில் வந்து வேளாண் உதவி இயக்குனர் இருக்காங்க, வேளாண்மை அலுவலர் இருக்காங்க, அதே போல் தோட்டக்கலை அலுவலர் இருக்காங்க, உதவி வேளாண்மை அலுவலர்கள் இருக்காங்க. ஸோ இவங்களை யார் வேணாலும் வந்து பார்த்து இதுக்குரிய டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே வந்து உங்களை வந்து கைட் பண்ணி உரிய இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே போல் இந்த திட்டத்தினால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போது உதாரணத்துக்கு சொல்லும்போது இந்த இயற்கை இடர்பாடுகளில் மழையிலலாம் வந்து வெள்ளத்துலேயோ வந்து பயிர் பாதிப்பு ஏற்படும் போது நம்ம வந்து மாநில நிவாரண நிதியிலிருந்து பணம் தருவாங்க. ஸோ இந்த மாநில நிவாரண நிதியிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு 13,500 ரூபா தான் வந்து வழங்கப்படுகிறது. ஸோ இந்த 13,500 ரூபான்றது வந்து ஒரு 33% மேலே வந்து இழப்பு இருக்கும்போது இதை வந்து மாநில அரசு வந்து வழங்குகிறது. இதே வந்து இந்த பயிர் காப்பீடு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய செலவின தொகை, ஒரு பயிர் சாகுபடி செலவின தொகைக்கு ஈடாக இழப்பீட்டுத் தொகை வந்து கிடைக்கிறது. இதுதான் பெரிய ஒரு வித்தியாசம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட வந்து 35,000 ரூபாய் வந்து காப்பீட்டுத் தொகை நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 35,000. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 ஏக்கருக்கு 85,000 வரைக்கும் வந்து காப்பீட்டுத் தொகை வந்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஸோ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து 50% வந்து இழப்பு ஏற்படுதுன்னா, இப்போ வந்து 35,000 ஏக்கருக்குன்னா கிட்டத்தட்ட அந்த 50% இழப்புன்னும் போது அதுக்கு பாதி கிட்டத்தட்ட வந்து 17,500 ரூபாய் வந்து ஏக்கருக்கு உங்களுக்கு வந்து இழப்பீட்டு தொகையாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதே வந்து நீங்கள் வந்து நிவாரண நிதி, மாநில நிவாரண நிதியிலேருந்து கொடுக்கறது வந்து வெறும் ஹெக்டருக்கு 13,500. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6,000 தான் ஏக்கருக்கே வந்து கிடைக்கும் முழு பாதிப்பு இருக்கும்போதே. அதனால் வந்து இந்த திட்டம் வந்து கண்டிப்பாக வந்து எல்லா விவசாயிகளுக்கும் இது வந்து உதவிகரமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கேல் ஆஃப் ஃபினான்ஸ், அதாவது வந்து இந்த பயிர் காப்பீட்டு தொகை எப்படி நிர்ணயம் செய்கிறாங்கன்னா, இந்த உங்களோட பயிர் சாகுபடி செலவு, நிலத்தின் தரம், பாசன செலவு, உரம், விதை, இதற்கான வந்து நீங்கள் வந்து செலவு செய்கிற அந்த தொகை, அப்புறம் தொழிலாளர்கள் கூலி, இதை எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த காப்பீட்டு தொகை வந்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஸோ 100% வந்து இழப்பீடு ஏற்படும் போது உங்களுக்கு முழுமையாக ஹெக்டருக்கு வந்து 85,000 வந்து அப்படியே வந்து உங்களுக்கு இழப்பீட்டு தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து விவசாயிகள் எவ்வளோ தொகை வந்து அவங்க வந்து காப்பீட்டு ப்ரீமியமாக கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அதை வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 500 ரூபாய் தான் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு பயிருக்கும் வந்து மாறும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நெற்பயிரை பொறுத்த வரைக்கும் இப்போ சம்பா நெற்பயிரை எடுத்திங்கன்னா 535 ரூபாய் ஆவரேஜாக வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். மீதி பணம் எல்லாமே வந்து மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து அவங்களே வந்து உங்கள் விவசாயிகளுக்காக இதை வந்து அவங்களே வந்து பணம் வந்து செலுத்திடுறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1.5% தான் நீங்கள் வந்து அந்த காப்பீட்டு தொகையில் வந்து செலுத்துறீங்க. ஸோ மீதி எல்லா பணமும் வந்து இரண்டு அரசுகளும் வந்து சமமாக வந்து அவங்க வந்து பகிர்ந்துக்கிறாங்க. நார்மலாக வந்து இந்த வேளாண் பயிர்களுக்கு இந்த மாதிரி 2% இல்லைன்னா 1.5% தான் விவசாயிகள் வந்து காப்பீட்டு பிரீமியமாக செலுத்தணும். அதே வந்து தோட்டக்கலை பயிராக இருந்தால் 5% காப்பீட்டுத் தொகையில், உதாரணத்துக்கு 5% அப்படின்னா இப்போ ஒரு ஏக்கருக்கு 10,000 வந்து காப்பீட்டுத் தொகைனா 500 ரூபாய் வந்து செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ மீதி எல்லாமே வந்து மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து சமமாக வந்து அவங்களே வந்து விவசாயிகளுக்காக இந்த பணத்தை வந்து அவங்களே ஏற்றுக்கொள்கிறார்கள். இதில் வந்து எப்படி வந்து ஒரு பயிரில் வந்து இழப்பு ஏற்படுது, எப்படி இழப்பீட்டுத் தொகை வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒன்றிய அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட காப்பீட்டு நிறுவனங்கள் மட்டுமே தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ இதில் வந்து இது எல்லாமே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நிறுவனங்கள், ஆல்ரெடி வந்து ஒன்றிய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் தான் இந்த திட்டத்தை. இதில் வந்து பொது மற்றும் தனியார் நிறுவனங்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. பட் இது எல்லாமே வந்து மத்திய மற்றும் மாநில அரசுகளின் கண்காணிப்போடு தான் இந்த வந்து திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. ஸோ இதில் எந்த வகையான தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா இது எல்லாமே வந்து ரெண்டு கவர்மெண்ட்டுமே வாட்ச் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு வலைதளத்தில் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பதிவு செய்யப்படுகின்றன. இது விவசாயிகளுமே பார்க்கலாம். அதே போல் இந்த மகசூல் கணிப்பு எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இது வந்து ஒவ்வொரு அறிவிக்கை செய்யப்பட்ட பகுதிகளில் இப்போ பார்த்தீங்கன்னா கிராமம், சில பயிர்கள் வந்து முக்கிய பயிர்களாக அந்த மாவட்டத்தில் இருக்கும், அது கிராமம் வாரியாக அறிவிக்கை செய்யப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கிராமத்தில் 4 வெவ்வேறு இடங்களில் வந்து பயிர் பரிசோதனைகள் நடத்தப்பட்டு அதன் மூலம் சராசரி மகசூல் வந்து கணக்கிடப்படுகிறது. அந்த சராசரி மகசூல் கடந்த 7 வருடத்தில் சிறந்த 5 வருடங்களின் சராசரி மகசூலோடு ஒப்பீடு செய்யப்பட்டு அதனுடைய வித்தியாசம் வந்து எவ்வளோ இருக்கோ அதற்கான இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு வில்லேஜ் எடுத்திங்கன்னா சிறந்த 5 வருடங்களின் சராசரி மகசூல் வந்து 5000 கிலோ வந்து வந்துட்டுருக்கு. ஆனால் இந்த வருடம் இந்த திட்டத்தின் கீழ் நான் பயிர் அறுவடை பரிசோதனை பண்ணும்போது எனக்கு 1000 கிலோ தான் வந்திருக்கு. அதாவது வந்து இது வந்து புள்ளியியல் துறை மூலமாக நடத்தப்படுகிறது. ஸோ அப்போ வந்து 1000 கிலோ வந்திருக்குன்னா அப்போ எனக்கு 4000 கிலோ இழப்பு. ஸோ இந்த 4000 கிலோ இழப்பிற்கான காப்பீட்டு இழப்பீட்டுத் தொகை காப்பீட்டு நிறுவனங்களால் வழங்கப்பட்டு வருகிறது. இது எல்லாமே வந்து இந்த வலைதளத்தில் வந்து எல்லாமே வந்து ரெக்கார்ட் ஆகுது. ஸோ இதில் வந்து எந்த விதமான தவறு வந்து நேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதில் ஏதாவது வந்து அப்படி இருந்தால் கூட விவசாயிகள் அதை வந்து அந்தந்த மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனரோ அல்லது மாவட்ட ஆட்சியரிடம் வந்து முறையிடலாம். அது வந்து உரிய நடவடிக்கையும் அது வந்து உடனடியாக எடுக்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள் குறித்து வந்து அதிக அளவில் விவசாயிகள் வந்து பயனடையணுன்றதுனால வேளாண்மைத்துறை வந்து எல்லா இதுலேயும் ஒருங்கிணைத்து மாநில அளவுலேயும் சரி மாவட்ட அளவுலேயும் வந்து திறன் மேம்பாட்டு முகமை வந்து நிறையா வந்து நடத்திட்டு இருக்காங்க. இது இல்லாமல் வந்து வட்டார அளவில் இந்த மாதிரி வந்து முகாம்கள், அப்புறம் வந்து கிராம வாரியாக கூட்டங்களும் வந்து நடத்திட்டு வரோம். இதில் வந்து இது மூலமாக வந்து விவசாயிகளுக்கு அதிக விழிப்புணர்ச்சி வந்து ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதே போல் வேளாண்மை விரிவாக்க மையங்களில் வந்து விளம்பர பலகை, அதே போல் விவசாயிகளுக்கு துண்டு பிரசுரங்கள் எல்லாமே வந்து ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து வேளாண்மை துறை வந்து செயல்பட்டு வருகிறது. இது இல்லாமல் வந்து வேளாண்மை இணை இயக்குனர் அலுவலகம் மற்றும் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துலேயும் வந்து உதவி மையங்கள், விவசாய உதவி மையங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. இது இல்லாமல் பத்திரிகை செய்தி, தொலைக்காட்சி மூலமாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதனால் விவசாயிகள் வந்து இந்த திட்ட பலன்களை முழுமையாக பெறவும், அதே போல் வந்து எல்லாரும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கடைசி இதுக்குன்னு ஒவ்வொரு பயிருக்கும் வந்து ஒரு பதிவு செய்வதற்கு ஒரு காலக்கெடு நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சம்பா பருவ நெல்லுக்கான காலக்கெடு பார்த்திங்கன்னா நவம்பர் 15க்குள்ளே பண்ணணும். நவம்பர் 15க்குள்ளே தான் அந்த வலைதளம் வந்து ஓப்பனாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து பதிவு செய்ய முடியாது. அதனால் அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இ-சேவை மையம் மூலமாக கடன் பெற விவசாயிகளும், கடன் பெறும் விவசாயிகள் நீங்கள் வந்து அந்த உங்களோட விருப்பத்தை சொல்லிடலாம். பேங்க்கில் சொல்லிட்டிங்கன்னா எனக்கு பணம் வந்து பிடிச்சிருங்க அப்படின்னா அவங்க வந்து அதை பிடிச்சிருவாங்க. அப்படி விருப்பம் இல்லாதவங்களும் எழுதி கொடுத்துடலாம். அது வந்து ஒரு அந்த பதிவு செய்கிற காலத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடிக்குள்ளே நீங்கள் வந்து கொடுத்துருக்கணும். எனக்கு வந்து பதிவு செய்ய விருப்பம் இல்லைன்றதை எழுதி கொடுத்துடணும். இல்லைன்னா வந்து அவங்க வந்து பதிவு செஞ்சுருவாங்க. ஸோ இதை வந்து கடன் பெறும் விவசாயிகள் அதை பார்த்துக்கணும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் அதிக அளவில் வந்து இழப்பீட்டுத் தொகை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் விவசாயிகள் வந்து கண்டிப்பாக இதில் வந்து சேர்ந்து பயன்பெறணுன்றதை கேட்டுக்கொள்கிறேன். வேளாண்மை துறை மூலமாக இந்த உழவர் செயலி மூலமாக எல்லா விவரங்களும் வந்து அதிலே இருக்குது. ஸோ விவசாயிகள் நீங்கள் பதிவு செஞ்சுட்டு கூட உங்களுடைய அப்ளிகேஷன் விண்ணப்பம் வந்து எந்த நிலையில் இருக்குன்றதையும் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் எங்கே வந்து காப்பீட்டு கட்டணம் செலுத்தணும், எவ்வளோ செலுத்தணும் அப்படின்றத விவரங்களும் எல்லாமே வந்து இந்த செயலி மூலமாக அறிந்து கொள்ளலாம். அதனால் வந்து விவசாயிகள் இத்திட்டத்தில் பெருமளவில் பங்கேற்று பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன செம்பருத்தி, உழவருக்கு ஊக்கமளிக்கும் பயிர் காப்பீடு பத்தி சென்னை வேளாண்மை இயக்குநரக வேளாண்மை துணை இயக்குனர் J.வெங்கட்ரமணன் அவங்க சொன்னதை கேட்டியா? இப்ப விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டியா?
நல்லா விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட மருதாணி. பயிர் காப்பீடு பண்றதுல இவ்ளோ நன்மை இருக்குதுன்னு எனக்கு இப்பதான் புரிஞ்சுது.
ரொம்ப நல்லது செம்பருத்தி. நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சாகுபடி பண்ணாலும் சாகுபடியில எதனா இடர் வந்துச்சுன்னா பட்ட கஷ்டம் எல்லாம் வீணாயிடும். அதனால காப்பீடு பண்றதுதான் நம்மள நஷ்டம் வராம காப்பாத்தும்.
நீ சொன்னது 100ல ஒரு வார்த்தை மருதாணி. இனிமே காலம் தாழ்த்தாம பயிர் காப்பீட்டுக்கு பதிவு பண்ணிடுறேன்.
பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. பசியில்.
வாழ்ந்திடவே புது வாசல் திறந்தது. பசியில்லாமல் வாழ்ந்திடவே புது வாசல் திறந்தது. புது வாசல் திறந்தது. பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது.
தந்தானே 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 தந்தனனா. ஏ தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா.
உழவு தொழிலின் பாடலுக்கே இங்கு நெசவு தறிகள் தாளமிடும். உழவு தொழிலின் பாடலுக்கே இங்கு நெசவு தறிகள் தாளமிடும். பல வகை தொழிலும் வாயசைக்க எங்கள் பாரத அரசே இசையமைக்கும். பல வகை தொழிலும் வாயசைக்க எங்கள் பாரத அரசே இசையமைக்கும். எங்கள் பாரத அரசே இசையமைக்கும். பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது.
தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா. ஏ தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா.
தொழில் வளம் சிறக்க யாவருமே இங்கு தோள் கொடுத்திடுவோம் வாருங்கள்.
தொழில் வளம் சிறக்க யாவருமே இங்கு தோள் கொடுத்திடுவோம் வாருங்கள். எழில்மயமாகும் எதிர்காலம் அதை இன்றே உரக்க கூறுங்கள். எழில்மயமாகும் எதிர்காலம் அதை இன்றே உரக்க கூறுங்கள். அதை இன்றே உரக்க கூறுங்கள். பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. பசியில்லாமல் வாழ்ந்திடவே புது வாசல் திறந்தது. புது வாசல் திறந்தது.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அன்பார்ந்த விவசாயிகளே, நம் நாட்டின் பருத்தியின் தேவையை ஈடுகட்டவும் பெருகி வரும் சாகுபடி செலவு போன்ற இடர்பாடுகளை சமாளிக்கவும் பருத்தி உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். இதற்கான பல்வேறு தொழில்நுட்பங்களில் ஊடுபயிர் சாகுபடி முறையும் முக்கியமானதாகும். இது நன்மை தரக்கூடியதாகவும் அதிக வருமானம் தரும் தொழில்நுட்பமாகவும் கருதப்படுகிறது. மேலும் பயிர் திட்ட அளவை அதிகரிக்கவும் இடுபொருட்கள் மற்றும் வளங்களை திறமையாக பயன்படுத்தவும் இது மிகச்சிறந்த வழியாக திகழ்கிறது. பருத்தியில் ஊடுபயிர் சாகுபடியின் முக்கிய நோக்கம் ஊடுபயிர்களின் மூலம் கூடுதல் விளைச்சலும் அதன் மூலம் வருமானத்தை உயர்த்துவதுமே ஆகும். எனவே விவசாயிகள் பருத்தி சாகுபடியில் அந்தந்த பகுதிகளில் மண், காலநிலை, பாசன வசதி மற்றும் விற்பனை வாய்ப்புக்கேற்ப தகுந்த ஊடுபயிர்களை தேர்வு செய்து உயர் விளைச்சலும் கூடுதல் வருமானமும் பெறலாம். பருத்தியில் ஊடுபயிர் சாகுபடி செய்வதால் பல நன்மைகள் ஏற்படுகின்றன. நீர் மற்றும் நிலவளங்கள் நன்கு பயன்படுத்தப்படுகின்றன. வேளாண் இடுபொருட்களை திறம்பட பயன்படுத்த வழிகோலுகின்றது. பருத்தியில் ஏற்படும் பூச்சி மற்றும் நோய் தாக்குதல்கள் குறையும். ஊடுபயிர்கள் பருத்தியின் இடைப்பட்ட பகுதிகளை அடைத்து மண்ணை மூடிவிடுவதால் களைகள் வளர்வது கட்டுப்படுத்தப்படுகிறது. உளுந்து, பாசிப்பயிறு போன்ற பயிர் வகை பயிர்களையும் சணப்பு மற்றும் தக்கைப்பூண்டு போன்ற பசுந்தாள் பயிர்களையும் பருத்தியில் ஊடுபயிராக சாகுபடி செய்வதால் மண்வளம் பெருகுகின்றது. ஊடுபயிர்களிலிருந்து கூடுதல் விளைச்சல் கிடைக்கின்றது. மொத்த விளைச்சல் மற்றும் நிகர லாபம் அதிகரிக்கின்றது. ஊடுபயிர்களிலிருந்து கிடைக்கும் வருமானம் தொடர்ந்து பருத்தியின் சாகுபடி செலவுகளை சரிகட்ட அவ்வப்போது பயன்படுகின்றது. மானாவாரி சாகுபடியில் மழை குறைவு அல்லது காலநிலை மாறுபாட்டால் பருத்தி விளைச்சல் குறைந்தால் ஊடுபயிர்கள் வளர்ந்து விளைச்சல் அளித்து நஷ்டத்தை குறைக்கின்றது.
பருத்தியில் ஊடுபயிர் சாகுபடி செய்யும்போது பருத்தியும் ஊடுபயிரும் ஒன்றுக்கொன்று உதவும் வகையில், அதாவது பூச்சி நோய் கட்டுப்பாடு, மண்வள பாதுகாப்பு, களை கட்டுப்பாடு ஆகியவை அமைய வேண்டும். ஊடுபயிர்கள் குறைந்த வயதுடையதாக இருப்பது நல்லது. ஊடுபயிர்கள் பருத்தியின் உயரத்தை விட குறைவாக இருக்க வேண்டும். பருத்தி பயிர் மால்வேசி குடும்பத்தைச் சேர்ந்திருப்பதால் அதே குடும்ப பயிர்களை தவிர்ப்பது நல்லது. வெண்டை பயிர் சாகுபடி செய்தால் பூச்சிகள் பாதித்த பிறகு வெண்டையை சுமார் 60 முதல் 70 நாட்களில் அப்புறப்படுத்திவிட வேண்டும். ஊடுபயிர்கள் பருத்தியின் வளர்ச்சியுடன் போட்டியிட்டு வளரும் தன்மையுடையதாக இருக்கக்கூடாது. மக்காச்சோளம், சோளம், சூரியகாந்தி போன்ற பயிர்களை தவிர்த்து விட வேண்டும். ஊடுபயிர்கள் பருத்தியை தாக்கும் பூச்சிகளால் விரும்பப்படாதவையாக இருக்க வேண்டும். அதாவது கத்தரி, தக்காளி, வெண்டை, துவரை போன்றவை பூச்சிகளால் விரும்பப்படுவதால் இவற்றை தவிர்ப்பது நல்லது. ஊடுபயிருக்கென்று கூடுதலாக உரமோ பூச்சிக்கொல்லி மருந்தோ தெளிக்க தேவையில்லை. பருத்தியில் ஊடுபயிர் சாகுபடி செய்ய அந்தந்த பகுதிகளின் மண் வகை, காலநிலை, நீர்ப்பாசன வசதி மற்றும் விற்பனை வசதி ஆகியவற்றிற்கேற்ப நாம் பயிர்களை தேர்ந்தெடுக்கலாம். பயறு வகைகளில் உளுந்து, பாசிப்பயிறு, தட்டை பயிறு ஆகியவற்றை தேர்ந்தெடுக்கலாம். காய்கறி பயிர்களில் சின்ன வெங்காயம், கொத்தவரை, முள்ளங்கி, கொத்தமல்லி, பீட்ரூட், தண்டுக்கீரை ஆகியவற்றை தேர்ந்தெடுக்கலாம். பசுந்தாள் பயிர்களில் சணப்பு, தக்கை பூண்டு ஆகியவற்றை தேர்ந்தெடுக்கலாம். மானாவாரி பருத்தி சாகுபடியில் உளுந்து, பாசிப்பயிறு, இலை கொத்தமல்லி போன்றவை சிறந்த ஊடுபயிர்களாகும். முடிந்தவரை பார்சால் முறையில் வரிசையாக விதைப்பது நல்லது. பாரின் ஒருபுறத்தில் பருத்தியும் மறுபுறத்தில் ஊடுபயிரும் ஒன்றுக்கு ஒன்று என்ற விகிதத்தில் விதைப்பு செய்வது சாலச் சிறந்தது. பருத்தி வரிசைக்கு வரிசை 45 சென்டிமீட்டர், அதாவது 1.5 அடி அளவில் ஊன்ற வேண்டும். இரவை பருத்திக்கும் பயறு, காய்கறி மற்றும் பசுந்தாள் பயிர்கள் ஊடுபயிருக்கு ஏற்றவை. இரவை பருத்தியில் ரகங்கள் சாகுபடி செய்யும் போது வழக்கமான பயிர் இடைவெளி 75க்கு 30 சென்டிமீட்டர், அதாவது வரிசைக்கு வரிசை 2.5 அடியும் செடிக்கு செடி 1 அடி என்ற அளவில் இடைவெளியுடன் பாரில் ஊன்ற வேண்டும். இந்த முறையில் ஒருபுறம் பருத்தியும் மறுபுறம் ஊடுபயிரும் ஒன்றுக்கு ஒன்று என்ற விகிதத்தில் விதைப்பு செய்யலாம்.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம்.
செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேரை அடைந்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேரை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். மேட்டுக்குவியல 300 கிலோ தொழு உரத்தை போட்டு மியூரியேட் ஆஃப் பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. மேட்டுக்குவியல 300 கிலோ தொழு உரத்தை போட்டு முரியட்ட பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு 30 நாளு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு 30 நாளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். ஊட்டமேற்றிய தொழு உரம். ஊட்டமேற்றிய தொழு உரம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.